எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னி ராசி ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. இந்த கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் எப்படிப்பட்ட ஒரு கிரக நிலைகள் ஒரு மாற்றத்தை அவங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட தொழில், உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, கன்னி ராசிக்கார அன்பர்களோட குணாதிசயங்கள் எல்லாமே முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த ராசியில் பிறந்தவங்க பொதுவாக பார்த்தோம்னா ரொம்ப புத்தி கூர்மையாக இருப்பாங்க. இவங்க இயல்பாகவே நிறைவானவங்க, செய்யும் வேலைகளை கச்சிதமாக செய்யக்கூடியவங்க இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தை முடிவெடுப்பதற்கு முன்னாடி எல்லா கோணங்களிலும் அலசி ஆராய்ந்து பார்க்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே கன்னி ராசிக்காரர்கள் சளி பூட்டுவாங்க அப்படின்னு கூட இவங்ககிட்ட மாட்டிக்கொண்டா தொண தொணன்னு பேசி தீர்த்துருவாங்க. ஆனால் கூட உண்மையில் இந்த கன்னி ராசிக்காரர் எல்லா விஷயங்களையும் முழுமையாக சிந்தித்து செயல்பட விரும்புகிறவங்க. அதிக சுதந்திரமானவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களே முயற்சி செஞ்சு பார்க்க வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன் அப்படின்னா இவங்களோட இயல்பாகவே நிறைவானவங்க, செய்யும் வேலைகளை கச்சிதமாக செஞ்சு முடிப்பாங்க. ஒரு விஷயத்தை முடிவெடுப்பதற்கு முன்னாடி பல கோணங்களிலும் சிந்திச்சு அலசி ஆராய்ந்து முடிவெடுக்க தெரிஞ்சவங்க இந்த ராசியில பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலுமே இந்த ராசி பார்த்தீங்களா நில ராசி, ரொம்ப ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. ஆனால் கூட இவங்க எல்லா பல விஷயத்துல புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. கன்னி ராசிக்காரர்கள் மற்றவங்கள அடக்கி ஆள்பவர்கள் அல்லங்க. அவங்களால முடிந்ததை எல்லா விஷயங்கள்லையும் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு பொறுப்பேற்று அதில் சிறப்பாக செயல்பட தெரிந்தவங்க. மற்றவங்களை விட சிறப்பாக இருக்க வேணும், முதல்ல நம்ம தான் இருக்க வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசியில் பிறந்தவங்க பார்த்திங்களா, ஒரு திட்டத்தை செயல்படுவதற்கு முன்னாடி அவங்களுடைய மூளை சின்ன சின்ன விஷயங்களை கூட ஆராய்வும், எல்லாத்தையுமே நுணுக்கமாக ஆராய்பவர்களாக இருந்தாலும் கூட ஒரு செயலை திறம்பட செய்வதற்கான எல்லா வழிகளுமே இவங்களுக்கு தெரியும். அவங்க பார்த்திங்களா மிக ஆழமாக எல்லாத்தையுமே கேட்பாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா கூட அவங்க பார்த்திங்களா தங்களோட ஆராய்ச்சி மனப்பான்மையை பயன்படுத்தி சிக்கலிருந்து உங்களை ஈஸியாக வெளியேற்றுவாங்க. மேலுமே கன்னி ராசிக்காரர்கள் திட்டமிடாமல் எந்த ஒரு செயலிலுமே ஈடுபட மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல அவங்கள சம்மதிக்க செய்யும் மிகவும் கடினமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்களா உறவுகளால் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. சில பேர் எந்த உறவுமே உங்களுக்கு கொஞ்சம் நீடிப்பது கடினமான ஒரு ஃப்ரெண்டாக இருந்தால் கூட அது ரொம்ப நாள் நீடிக்காதுங்க. அந்த அளவுக்கு தான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அடுத்து கட்டாகக்கூடிய ஒரு சூழலானது உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. வாங்க, இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் கன்னிராசி நண்பர்களுக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்களா இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைய போகிறது? எந்த ஒரு வேலையும் மிக பொறுமையாகவும் பொறுப்புடனும் செய்து முடிக்கும் கன்னி ராசிக்கார நண்பர்களுக்கு இந்த மாதம் எல்லா காரியங்களுமே உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடியும். முக்கிய நபர்களோட உதவியுமே கூட உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவலாக வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய விருப்பங்கள் பார்த்தீங்களா எல்லாமே நிறைவேறும். நண்பர்கள் மத்தியில் மரியாதையும் அந்தஸ்தும் கூட அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நீங்கள் மற்றவங்ககிட்ட ஏதாவது பேசும்போது கோபத்தை குறைத்து பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது. பணவரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் காணப்படும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் பார்த்திங்களா உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் நிறைய இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த பண உதவியுமே கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு அதில் கூட வெற்றி பெறுவீங்க. மேல் அதிகாரிகளோட ஆதரவுமே கூட உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு குதூகலமான ஒரு சூழ்நிலையானது காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி இந்த காலகட்டத்தில் பொங்கி வழியக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களோட சொல்படி குழந்தைகள் நடந்து கொள்வது மனதுக்கு உங்களுக்கு இதமளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி கூட நீண்ட நாளாகவே பிரிந்து சென்றவங்க கூட மீண்டும் உங்களை நாடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்குமே நிதானமாக பேசுவது உங்களுக்கு பல நன்மைகளை கொடுக்கும் ஒரு அருமையான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பண வரத்தை பொறுத்த வரைக்குமே திருப்தி தரும் வகையில் அமையும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே கோஷ்டி சண்டையிலிருந்து ஒதுங்கி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது. மேலுமே நீங்கள் எப்போதுமே அடுத்தவங்ககிட்ட பேசும்போது உங்களோட பேச்சை கவனமாக பேசுவது ரொம்பவும் நல்லது. ஏன்னா கூட கட்சி மேலிடத்தில் மதிக்கப்படுவீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே மூத்த கலைஞர்களால் ஆதாயம் கூட உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே பழைய நிறுவனத்தில் இருந்து புதிய வாய்ப்புகளுமே உங்களை தேடி வரும். சம்பள விஷயத்தில் கராராக இருப்பது உங்களுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே அடுத்து மாணவர்களுடன் சக மாணவர்களுடன் பழகும்போது கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. பாடங்களை பார்த்தீங்களா எளிமையாக தோன்றும். மேலுமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சில விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே வீண் அலைச்சல் பார்த்திங்களா அதிகமாக இருக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் நீங்கள் ரொம்ப பிளான் பண்ணி தான் அதை செய்கிறதா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்கிறதா இருந்தாலும் சரிங்க, ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் யோசித்து செய்வது தான் ரொம்ப நல்லது. பணம் சார்ந்த கஷ்டங்களானது குறைய ஆரம்பிக்கும். காரிய வெற்றியும் பல நன்மையும் கூட உங்களுக்கு உண்டாகக்கூடிய அருமையான காலகட்டமாகத்தான் உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே காரிய அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே எடுத்த காரியத்தை நீங்கள் திறமையாக செஞ்சு முடிக்க தேவையான உதவிகளுமே உங்களுக்கு கிடைக்கும். சுய நம்பிக்கையானது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு.
புத்தி தெளிவுமே உண்டாகக்கூடிய காலமாகவும் எந்த பிரச்சனையும் நீங்கள் எதிர்கொள்ளும் தைரியமுமே உங்களுக்கு உண்டாகும். சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதம் மனதை கவலை கொள்ள செய்த பிரச்சனைகளில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான பலன்கள் பார்த்தீங்களா கிடைக்க உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் இருக்கும். சிறப்பாக நீங்கள் செயல்பட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கூட உங்களுக்கு கிரகநிலைகள் பார்த்தீங்களா ஏற்படுத்தும். நீங்கள் எதிர்பார்த்தாத பண உதவியுமே உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே புதிதாக வேலை தேடி கொண்டிருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு உத்தியோக வாய்ப்புகளுமே உங்களுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. முக்கிய நபர்களோட உதவியுமே உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பல்வேறான அதிசயங்களும் உங்களோட வாழ்க்கையில் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே இறை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எப்போதுமே மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்க ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும். நீங்கள் நினைத்த வேலை எல்லாமே ஒன்றாக சிறப்பாக நடக்க ஆரம்பிக்கும். ஜோதிடத்தில் சொல்லப்படும் 12 ராசிகளில் ரொம்ப ரொம்ப அருமையான ராசியாக வருவது தான் கன்னி ராசி. ஆறாவது ராசியாக வரக்கூடிய ராசி இது ஒரு நில ராசிங்க. கன்னி ராசி ஆளும் கிரகமாக புதன் பகவானே இருக்கிறாரு. கன்னி ராசியில சூரியன் பிரவேசிக்கும் மாதம்தான் பெருமாள் வழிபாடுகள் மற்றும் விரதமானது மேற்கொள்ளப்படும் புரட்டாசி மாதமாக இருக்கிறது. மேலுமே இவங்களை பார்த்தீங்களா இயற்கையாகவே சிறந்த அறிவாற்றலும் பல கலைகளை கற்றுக்கொள்ளும் ஆர்வமும் திறனுமே அதிகமாக கொண்ட கன்னி ராசி நண்பர்கள் தங்களோட வாழ்நாளில் பல்வேறான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் அவங்க பெறுவதற்கு என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம், வாழ்வில் பாதகமான அம்சங்கள் நீங்கி அதிர்ஷ்டங்களும் பல நன்மைகளும் ஏற்பட சில பரிகாரங்களை செஞ்சாலே அவங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கன்னி ராசி புதன் பகவானுக்குரிய ஒரு ராசி. புதன் பகவானோட அம்சம் கொண்டவராக இருப்பவங்க பெருமாள். எனவே தான் கன்னி ராசிக்காரர் தங்களோட வாழ்வில் பல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கு ஒவ்வொரு புதன்கிழமையுமே புதனோட அம்சமாக இருக்கும் பெருமாள் கோவில்களுக்கு சென்று பெருமாளுக்கு நீங்கள் துளசி மாலை சாற்றி நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடுவதனால பொருளாதார ரீதியில சிறந்த ஏற்றங்கள் உங்களால் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளியில் மரகதம் கல்லை பதித்து வலது கை மோதிர விரலில் புதன்கிழமை இன்னைக்கு புதன் ஓரையில் அணிந்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி தாங்க புதன்கிழமைகளில் நவகிரகங்களில் புதன் பகவானுக்குரிய சிறிது பச்சரிசி பயிர்களை சமர்ப்பித்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது புதனோட அருட்கடாசம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். மேலுமே புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இளம் பச்சை நிற ஆடைகளை நீங்கள் அணிந்து கொள்வதாலும் உங்களுக்கு பல்வேறான அதிர்ஷ்டத்தையும் உண்டாக்கும். பொருளாதார வசதி குறைந்த மாணவர்களுக்கு பள்ளி சீருடை, புத்தகங்கள் இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே நீங்கள் தானமாக வழங்கி கொடுக்கும்போது உங்களுக்கு பல்வேறான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். மேலுமே திருமணமான வசதி குறைந்த ஏழை பெண்களுக்கு மூக்குத்தியை நீங்கள் தானமாக கொடுப்பதாலும் உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்களானது மறைய ஆரம்பிக்கும். மேலுமே உங்களுடைய வாழ்க்கையில் பல முன்னேற்றத்தையும் காண முடியும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம்.
இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All viewers, thank you.